ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 45ஆம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். இப்படி செய்வதினால் நீங்கள் பரலோகத்திலிருக்கிற உங்கள் பிதாவுக்கு புத்திரராயிருப்பீர்கள். அவர் தீயோர் மேலும் நல்லோர் மேலும் தமது சூரியனை உதிக்க பண்ணி நீதியுள்ளவர்கள் மேலும் அநீதியுள்ளவர்கள் மேலும் மழையை பெய்ய பண்ணுகிறார் என்று வாசிக்கிறோம். தேவன் பட்சபாதமுள்ளவர் அல்ல, ஆனால் மனிதன் பட்சபாதமுள்ளவனாயிருக்கிறான். மனுஷன் தன்னுடையவர்களுக்கு மிகவும் நல்லவைகளை கொடுப்பான், மற்றவர்களுக்கு கொடுக்கும்போது அவனுடைய கையின் அளவு குறைந்துவிடும். ஆனால் தேவன் அவ்வாறு பட்சபாதம் உள்ளவர் அல்ல. அவர் நல்லோர் மேலும் தீயோர் மேலும் தமது சூரியனை உதிக்க பண்ணுகிறார், நீதியுள்ளோர் மேலும் அநீதியுள்ளோர் மேலும் மழையை பெய்ய பண்ணுகிறார். பல நேரங்களில் மனிதன் தன் கிரியைகளால் தன்னைத்தானே சிறந்தவன் என்று சொல்லிக்கொண்டு தேவனுக்கு பிரியமாய் இருப்பதாக எண்ணிக்கொள்கிறான். ஆனால் இருதயத்தை ஆராய்ந்து அறிகிறவர் ஏமாற மாட்டார், அவரை ஏமாற்றவும் முடியாது. அவரது அன்பு எல்லார் மேலும் சமமாயிருக்கிறது. அதிலே சிறந்த அன்பு எதுவென்றால், பாவ மனுக்குலத்திற்காக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மூலம் அவர் அருளும் ரட்சிப்பும் நித்திய ஜீவனுமே ஆகும். ஆம், தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை நமக்காக அருளும் அளவிற்கு இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். அவரில் யாரெல்லாம் விசுவாசம் வைக்கிறார்களோ அவர்கள் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவனை அடைவார்கள். தேவன் தம்முடைய குமாரனை உலகத்தை ஆக்கினை தீர்ப்புக்குட்படும்படி அனுப்பாமல் அவராலே உலக மக்கள் ரட்சிக்கப்படுவதற்காகவே அனுப்பினார். அவரை விசுவாசிப்பவர்களுக்கு நரக ஆக்கினை இல்லை. ஆனால் விசுவாசியாதவர்களோ குற்றவாளிகளாக தீர்க்கப்படுவார்கள். ஏனெனில் அவர்கள் தேவனுடைய ஒரே பேரான குமாரன் பேரில் நம்பிக்கை கொள்ளவில்லை. நீங்கள் தேவனுடைய இந்த களங்கமற்ற அன்பினால் உண்டாகும் ரட்சிப்பாகிய பாவ மன்னிப்பையும் நித்திய ஜீவனையும் பெற விரும்பவில்லையா? தேவன் உங்களுக்கு கிருபை அருள்வாராக. ஆமேன். நன்றி.